Welcome to Thodar media. Senthilbalaji அவர்கள் ரிலீஸ் ஆனதை அடுத்து வந்து பத்திரிகையாளர்கள் சீமான் அவர்களிடம் கேட்ட கேள்விக்கு சீமான் வந்து பயங்கரமான கலாயில மோடில் வந்து நிறைய காமெடி பண்ணியிருக்கிறாரு. ஏப்பா இப்போ இந்த காலத்தில் எல்லாமே பரபரப்பாக போகுதுப்பா. லட்டு ஒரு பரபரப்பு கிளப்புறாங்க, ஜிலேபி பரபரப்பு கிளப்புறாங்க. இந்த பரபரப்புங்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லாமல் போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுடைய senthilbalaji அவர்கள் ரிலீஸ் ஆகிருக்கிறாரு. ஏதோ நாட்டு மக்களுக்கு தியாகம் பண்ணிட்டு வந்து ஜெயிலிருந்து வெளியில் வந்த மாதிரில பில்டப் கொடுக்குறாரு. இந்த திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சத்துக்கு, அப்புறம் இந்த டாஸ்மாக்கில் பாட்டில் விற்கிறது, பத்து ரூபா சேர்த்தி வைக்கிறது, கள்ள சரக்கு, சாராயம், இதுக்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போனதுக்கு தியாகம் பண்ணான்னு அர்த்தமா அப்படிங்கிற மாதிரில ஒரு காட்டமாக காமெடியாக சொல்லிட்டு இருப்பாரு. ஐயா வஉசியும் தான் இருந்தார். மனுஷன் வந்து செக்கிழுத்து எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்து நாட்டு மக்களுக்காக பல தியாகங்களை செஞ்சு உயிரை துறந்தார். ஸோ அவங்கள போற்றலாம், கொண்டாடலாம். ஆனால் வந்து இந்த செந்தில் பாலாஜியில் என்ன பண்ணார்? ஒரு கேஸுனால உள்ளே போனார், குற்றம் செஞ்சு உள்ளே போனார், ஒரு பத்து ரூபா பாட்டிலுக்கு சேர்த்து வச்சதுனால உள்ளே போனார். அந்த மனுஷனுக்கு என்ன போய் தியாகம் பண்ணார்? இதெல்லாம் வந்து தமாஷா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டு, ஏப்பா சிரிக்காதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பயங்கர காமெடியாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் admk ஆட்சியில் இருக்கும்போது senthilbalaji அவர்கள் மதுவிலக்கில் இருக்கும்போது dmk தான் கேஸ் போட்டது. அது ரொம்ப நின்னதுனால dmk ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் வந்து செந்தில் பாலாஜியை தன்னுடைய கட்சிக்கு இழுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட துறையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த கேஸ் நின்னதுனால, அவங்க கொடுத்த கேஸ் நின்னதுனால அதே கேஸ் நீடிச்சு அவர் ஜெயிலுக்கும் போனார். ஏப்பா நீங்களே அனுப்புவீங்களாமா, நீங்களே வெளியே எடுப்பீங்களாமா அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு dmk கட்சியை வந்து வேற லெவலில் ஃபன் பண்ணி விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, admk சரி, admk கட்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சியும் யார் அதிகமாக மாமூல் ரெடி பண்ணி தராங்களோ அவங்க தான் வந்து அமைச்சர் பதவிங்கிற அளவுக்கு ரொம்ப காமெடி பண்ணிக்கிறாங்க. இந்த காலத்தில் வந்து தியாகங்கிறது வந்து எதுக்குங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிருச்சு. குற்றம் பண்ணிட்டு போனாலும் சரி, லஞ்சம் வாங்கிட்டு போனாலும் சரி, அவங்க கூட தியாகம் பண்ணங்கிற அளவுக்கு கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு கொடுமையாயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு ட்ரால் பண்ணி இருந்திருப்பாரு. ஸோ சீமான் சொன்ன பேச்சு உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.